ஓம் நமச்சிவாய. Happy Shivaratri to all. என்னடா அருண் தமிழ் பொதுவாக வந்து தமிழில் தானே காணொலிகள் எல்லாம் கதைப்பார், இது என்ன இன்றைக்கு வந்து ஹாப்பி சிவராத்திரி டு ஆல்னு சொல்கிறார் ரெண்டு தானே சிந்திப்பீங்க. இது ஒன்றுமே இல்லை, இது ஒரு கொள்ளையைப் போல் தெரிகின்றது. இந்த காணொளி முடியும் வரை பாருங்கள், பார்த்ததன் பின்னர் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். படித்து விடுகிறேன். ஓம் நம சிவாய. Happy Shivaratri to all. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடைப்புக்குறிகளை Wednesday, Maha Shivaratri festival. Evening first Yama Puja and அபிஷேகம் ஃபார் லார்ட் சிவலிங்கம். சரியா? இரண்டாவது அஞ்சு முப்பது பிஎம் ருத்ராபிஷேகம், ஆறு முப்பது பிஎம் தீபாராதனை, ஏழு பிஎம் சிவபுராணம் ரிசைட்டல்ஸ் அண்ட் பிரசாதம். அப்படியே செகண்ட் யாம பூஜா அண்ட் அபிஷேகம் ஃபார் லார்ட் சிவலிங்கம். எட்டு பிஎம் ருத்ராபிஷேகம், ஒன்பது பிஎம் தீபாராதனை, ஒன்பது முப்பது பிஎம் மகா பிரசாதம், பத்து பிஎம் ஸ்பெஷல் சிவ பஜன் சிவ பஜன். தேர்ட் யாம பூஜா அபிஷேகம் ஃபார் லார்ட் சிவலிங்கம், பத்து முப்பதுக்கு ருத்ராபிஷேகம், பன்னெண்டு ஏஎம் தீபாதாரணை, அடைப்புக்குறிக்க போட்டிருக்கு லிங்கோத்பவர் பூஜா அண்ட் பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன். This Pooja for பொது உபயம் ஐம்பத்தி ஒரு பவுன்ஸ். பொது உபயம் எவ்வளவு? ஐம்பத்தோரு பவுன்ஸ். ருத்ரா திருஷ்டி அர்ச்சனா அட் ஒன்று நாற்பத்தி அஞ்சு ஏஎம். சங்கல்பம் ஸ்பான்சர் இருபத்தி அஞ்சு பவுன்ஸ். அது வந்து ரெண்டு ஏஎம் டு மூன்று ஏஎம் சொல்லி போட்டு கிடக்கு. ஃபோர்த் யாம பூஜா அபிஷேகம் for Lord Shivalingam, three A M Linga Kumbha Puja அபிஷேகம், ஃபோர் ஏஎம் தீபாராதனை பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், ஐந்து ஏஎம் மங்கள ஆர்த்தி. நோட் ஆல் சிவ அபிஷேகம் ஃபார் நூற்றி ஒரு pounds. If you wish to include your family for Sankalpam with Pavitram அடைப்புக்குறிக்க Darbar, please register with temple. Rudra Trishati Archana at ஒன்று நாற்பத்தஞ்சு A M. Sponsor needed. If you wish to include your name, please WhatsApp to this address or contact temple priest. ரெண்டு தொலைபேசி எண்கள் போட்டுகின்றது, அதனை நான் மறைத்து விடுகின்றேன். இந்த விளம்பரத்தை நான் செய்ய விரும்பவில்லை. இருபத்தி அஞ்சு pounds for family. The temple will be open all night for Shiva blessing. ஓம். திருக்கோவில் இரவு நீங்கள் செய்தீர்களாக இருந்தால், பெருஞ்சிவன் உறவு செய்தால் நீங்கள் திறந்து தான் வைத்திருக்க வேண்டும். திறந்து வைத்திருந்தால் தான் எவ்வளவு பூஜையும் செய்யலாம்.
என்னென்றால் காணிக்கை என்று சொல்றது வந்து கேட்காமல் கொடுப்பது. இதில் வந்து நீங்கள் நூற்றி ஒரு பவுன் நீங்கள் போட்டிருக்கின்றீர்கள். அதாவது மகா ஆர்த்திக்கு வந்து நூற்றி ஒரு பவுன்ஸ் போட்டிருக்கிறீங்க. If you wish to include your family for sankalpam with pavitram என்று சொல்லி நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. அதுக்கு நூற்றி ஒரு பவுன்ஸ் போட்டிருக்கிறீங்க. சரிதானே? நூற்றி ஒரு பவுன்ஸ். இப்போ இந்த கோயிலுக்கு பார்ப்போம். இந்த கோயிலுக்கு ஒரு எவ்வளோ பேர்? அதாவது நூறு பேர் ரெண்டு போடுவோம். நூறு பேர் ரெண்டு போடுவோம். நூறு சைவக்காரர் இல்லையாப்பா, நூறு பேர் ரெண்டு போடுவோம். நீங்கள் நூறு பேர்கிட்ட நூறுரூவா படி வேண்டுறீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் பவுன்ஸ் வருது. பத்தாயிரம் பவுன்ஸ் இலங்கை பெருமானத்தில் எவ்வளோ வருது? நாங்கள் ஒரு பவுனை பார்த்தோம்னு சொன்னாலே முந்நூற்றி எழுபத்தி மூன்று ரூபா வருது. ஒரு பவுன்ஸ் எடுத்தால் முந்நூற்றி எழுபத்தி மூன்று ரூபா அங்கே கொஞ்சம் வருது. சரி, அண்ணளவா இன்றைய கணக்கின்படி பார்ப்போம். நாளைக்கு நீங்கள் மாற்றேக்குள்ள அன்றைக்கோ மாற்றி பார்க்கிக்கோ நாளைக்கு பார்க்குறாங்களுக்கோ அது கூடும் குறையும். இது இன்றைய கணக்குப்படி பார்த்தால் இவ்வளவு வருது. சரிதானே? பத்தாயிரம் ரூபாவை நீங்கள் வேண்டித்தான் நீங்கள் இந்த சிவராத்திரி செய்கிறீங்களா? இதுதான் happy Shivaratri at to all. இதா ம் இப்படி பணத்தை கொடுத்து தான் உங்களிடம் வந்து சிவனுடைய அருளை பெறுவத பெற வேண்டுமா? கொஞ்சமாவது சிந்திங்கோ, மக்களை நீங்கள் சிந்திங்க. ஒவ்வாறு நீங்கள் நூறு பவுன்ஸ் கொடுத்து தான் நீங்கள் போய் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய சிவனுடைய அருளை வந்து நீங்கள் பெற வேண்டுமா? ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். நூறு பவுன் கொடுத்தால்தான் உங்களுக்கு இவ்வளவு செயலும் நடக்கும் என்று சொன்னால் இது என்ன? இது வணிகமா இல்லது வழிபாடா? நீங்களே நீங்களே சிந்திச்சு பாருங்க. இப்போ நீங்கள் சொல்ல போறீங்களா வந்து இப்படித்தான் நாங்கள் பணம் எடுக்க வேணும், இப்படித்தான் நாங்கள் இது செய்ய வேணும், நாங்கள் இப்படி செய்தால் தான் கோயிலுக்கு வாடகை கட்டலாம், இப்படியெல்லாம் சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படித்தான் சொல்லி சமாளித்து சமாளித்து வருகிறோம். ஆனால் இது அது அல்ல. இது முழுமையான, என் பார்வையில் இது ஒரு முழுமையான வணிகம். கோயில் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கோ, இங்கே இது எடுங்கோ, எழுதுங்கோ, நீங்கள் அங்கே துண்டை போட்டுட்டு வாங்கோ, இவ்வளவு செய்யுங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்லை. ஆனால் அதே தேவையில்லை. உண்மையில் காணிக்கைன்றதை வந்து நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இயங்குகிற கோயில்கள் வந்து வாடகை கட்டுறதுக்கோ நடைமுறைப்படுத்துறதுக்கோ பணம்ன்றது தேவைதான், இல்லைன்னு சொல்லி நான் மறுக்க இல்லை. அதுக்கு காண்டி நீங்கள் சிவராத்திரி, அதுவும் மகா சிவராத்திரி என்றது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும் என்ற நாளை பயன்படுத்தி நீங்கள் அதை வணிகமாக்கி, இது வணிகமயமாக்கப்பட்டால் பிறகு வேறு இதை வணிகமாக்கி போட்டு பைத்தியக்காரன் ஆடுற மாதிரி ஆடிக்கொண்டு நிற்கிற ஒருவனுக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கும்? அன்று வந்து இறைவனோடு அன்றைக்கு ஒரு நாளைக்காவது உங்களோட வணிகத்தை விட்டு போட்டு நீங்கள் இறைவனோட ஒன்றி இருக்கிற மக்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் நீங்கள் இருத்துங்கோனப்பா. ஹாப்பி Shivaratri டு ஆல் என்று சொல்லி போட்டு நீங்கள் அங்கே கொண்டு வந்துட்டு அவன் மனசில் நூறுரூவா கொடுத்து போட்டு ஐயோ நான் அங்கே வச்சிருந்த நான் அந்த பணத்தை அனுப்பி போட்டேனே, நான் வீட்டுக்கு மின்சாரம் கட்டலையே, நான் எரிவாயுக்கு பணம் கட்டலையே, நான் வீட்டுக்கு அங்கே அம்மா அப்பாக்களுக்கு அனுப்புவோன்னு வச்சிருந்தேன் நானே, என்ற மகளுந்துக்கு வந்து காப்புறுதி கட்டுறதுக்கு வச்சிருந்தேன் நானே, என்ற பிள்ளைக்கு அது கட்டுறதுக்கு வச்சிருந்தானே, இந்த துணைவிக்கு அது கொண்டு கொடுத்துருக்கலாமே, நான் எனக்கு அது வேண்டி இருக்கலாமே, இப்படி எல்லாம் நினைப்பான். இந்த பணம் சிவனுக்கா போகுது? இந்த பணம் சிவனுக்கு போகுதா? இல்லை நான் கேட்குறேன், இல்லாட்டி சிவன் வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்டவரா? நீங்கள் மகா சிவராத்திரி கொண்டாடுங்க ஐயா, நீங்கள் நூறு பவுன் படி நூற்றி ஒரு பவுன் படி நீங்கள் வேண்டும் என்று சொல்லி கேட்குறாங்க. அதே இந்த கணக்கு வந்து நான் நூறு ப இதுபடி தான் போட்டுக்கிறேன். அங்கால மிச்சம் பார்க்கலாம், நூறு நூறு ஆட்களை தான் கணக்கு போட்டுக்கிறேன். நூற்றி ஒரு பவுனுக்கு நான் நூறு பவுன் படி தான் கணக்கு போட்டுக்கிறேன். ஆ நினைச்சு பாருங்க. அதே மீறி இந்த சின்ன சின்ன பூசிகள் அது இருக்கும். சில பேர் வந்துட்டு டக்குன்னு போடுவினம், ஒரு சிவனை பார்த்துட்டு போவான்ட்டு போடுவினம். எவ்வளோ அடிப்பீங்கள்? ம் இது ஒரு ஒரு முழுமையான ஒரு வணிகம். இது வந்து மகா சிவராத்திரி, இது ஆண்டுக்கு ஒருக்கா வாரது பெரும் சிவன் இரவு. இந்த பெருஞ்சிவன் இரவுல வந்து நீங்கள் எப்படி பெருமையாக உழைக்க வேணும் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்றீங்க என்று சொன்னால், நீங்கள் அப்போ மற்ற மற்ற இப்போ மாதம் மாதம் பார சிறு சிவன் இரவுல வந்து நீங்கள் சின்ன உழைக்கிறீங்க போல கிடக்கும். இந்த நாளிலாவது மக்களிடம் பணங்களை வேண்டாது, மக்களுக்கு எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்காது, மக்களுக்கு எந்த ஒரு கவலையும் கொடுக்காது. அவர்கள் வந்து தங்களை மறந்து இறைவனோடு ஒன்றிருப்பதற்கு வழியை கொடுங்க. நீங்கள் மற்ற நாளில் உழைச்ச பணங்களை, மற்ற நாளில் கோயிலில் திரட்டின பணங்களையாவது இந்த நாளில் வந்து நீங்கள் செலவழியுங்க. அதாவது சிறு சிவன் இரவு, சிறு சிவராத்திரி, மாதம் மாதம் வார சிறு சிவராத்திரிகளில் நீங்கள் செய்த கிழமை பூசைகளில் நீங்கள் செய்த திரட்டின பணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றிணைத்து சேர்த்து அந்த பணத்தில் வந்து இந்த பெருஞ்சிவன் இரவு மகா சிவராத்திரியில வந்து நீங்கள் செலவு செய்யுங்க. அப்பா மக்களை நீங்கள் வாங்கோ, நீங்கள் கோயிலுக்கு வா, இப்படி நீங்கள் செய்றீங்கன்னு சொன்னால் ஐயோ எங்களோட சமயம் எல்லாத்துக்கும் பணத்தை தான் கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் காசைத்தான் கேட்குறாங்க. அப்போ நான் எதுக்கு இதுகளுக்கு நாங்கள் எங்கே போகிறது? இதனால தான் மாற்றங்கள்ன்றது வந்து கொண்டு இருக்கு. ஆகையினால் தொடர்புடையவர்கள் ஒவ்வொரு திருக்கோயில் நிர்வாகத்தினரும் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு திருக்கோயிலை வைத்து திருக்கோயிலை பூஜை செய்யும் ஐயாக்களாக இருந்தாலும் சரி, இதுகளை கதையுங்கோ. நாங்கள் கதைக்க முடியாது, நிர்வாகம் எடுக்கிற முடிவுன்னு சொல்லி சொல்லாதீங்கோ. இல்லையடாப்பா வழிபாட்டை, ஏனென்றால் நிர்வாகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் வழிபாட்டை பற்றி தெரியும் என்று சொல்லி இல்லை. வழிபாட்டை தெரியாதவர்களுக்கு, அதாவது நீங்கள் சில நிர்வாகத்தினரை பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ரெண்டு நிர்வாகம் என்று சொல்கிறான், வெளியில கதவுக்கு வெளியில போய் வெஞ்சுருட்டு பற்றி போட்டு உள்ளுக்கு வரான், இவன் தான் கோயில் நிர்வாகம் என்று சொல்லி சொல்கிறான். இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன தெரியும்?
இதுதான் நடந்து கொண்டிருக்கு. ஆகையினால் சிந்தியுங்கோ சிந்தியுங்கோ, வழிபாட்டை வணிகமாக்காதீங்கோ. வழிபாடு நடத்துவதற்கு பணங்கள் தேவைதான், ஆனால் அதனை முற்று முழுதாக வணிகமாக்கி அந்த வணிகத்தின் மூலம் வழிபாட்டை கெடுத்து விடாதீர்கள். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். இவ்வாறான வணிக நிலையங்களுக்கு ஐயோ எனக்கு போவதற்கு நூறு பவுன் தேவையே, நூறு யூரோ தேவையே, நாட்டில் இருந்தாலும் அங்கத்தே பெருமானத்திலே அவங்க ஐயோ எனக்கு பணம் தேவையே, கனடாவில் இருப்பவர்கள் ஆஸ்திரேலியாவில் இருப்பவர்கள் ஐயோ இவ்வாறு பணம் கேட்கின்றார்களே. வீட்டில் இருங்கோ. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கு என்று சொல்லி நீங்கள் உள்ளத்திலே வந்து நீங்கள் சிவனை எழுந்தருள பண்ணி நீங்கள் வடிவாக சிவபூஜை செய்து நீங்கள் கும்பிட்டு கொள்ளுங்கள். இப்படி வந்து பணத்தை கொடுத்து தான் நீங்கள் சிவபூஜை செய்ய வேணும், நீங்கள் பெருஞ்சிவனிரவு செய்ய வேணும், இதன் மூலம் நீங்கள் அருளை பெற வேண்டும் என்று சொல்லி இல்லை. சிவன் எல்லோரிடமும் இருக்கின்றான். எங்கு எல்லாம் நீங்கள் தேட வேண்டாம். அப்படி பணமெல்லாம் கொடுத்து உப்பாறான அபிஷேக்கெல்லாம் பண்ணித்தான் உங்களுக்கு சிவன் வருவார் என்று இல்லை. நீங்கள் இருக்கும் இடத்திலே அவன் தேடி வருவான், உண்மையாக தேடுவீர்களாக இருந்தால். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.